அரங்கிலும் அவையிலும் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். பொதுவாக அரங்கில் என்னுடைய மகள் சைதன்யா இருந்தாலோ அல்லது யுவன் சந்திரசேகர் இருந்தாலோ ஒரு விதமான நிலைக்குலவு எனக்கு ஏற்படுவது உண்டு. அவர்களிடம் ஒரு சின்ன சிரிப்பு இருந்துட்டு இருக்கும். நல்ல வேளை யுவன் கிளம்பி போனது வந்து மனநிறைவை அளிக்கிறது. வரமாட்டார், அவர் வண்ணநிலவன் விழாவுக்கு போயிருக்கார். நண்பர்களே, இந்த நாவல் ஆதித்த கரிகாலன் கொலை வழக்கு பிஞ்ச் செயலியிலே வெளிவந்து ஏறத்தாழ ஐம்பதாயிரம் பேரால் ஏற்கனவே படிக்கப்பட்டு விட்டது. முதல் சுவாரஸ்யமாக இருக்கும் செய்தி எனக்கு இதுதான். இதை கவனிக்க வைக்கக்கூடியதும் இந்த விஷயம்தான். ஐம்பதாயிரம் பேர் படித்திருக்கிறார்கள், தொடர்ந்து படித்திருக்கிறார்கள். இதனிலிருந்து தான் இந்த நாவலை பற்றிய என்னுடைய பார்வையை தொடங்கலாம்னு நினைக்கிறேன். பொதுவாக எழுத்தாளர்களுக்கு ஒரு இரண்டு காலகட்டங்கள் உண்டு. அவர்கள் எழுத வரக்கூடிய காலகட்டத்தில் அவர்களுக்கு முன்னால் இருந்த எழுத்துக்களை கூர்ந்து படிப்பார்கள். அதிலிருந்து தனக்கான ஒரு தொடர்ச்சியை, ஒரு சரடை கண்டுகொள்ள முயல்வார்கள். அதில் பெரும்பாலும் ஒரு ஏற்பும் மறுப்பும் வலுவாக இருக்கும். இந்த இந்த எழுத்துக்களை நான் ஏற்கிறேன், இந்தந்த எழுத்துக்களை நான் மறுக்கிறேன் என்று அவர்கள் ஒரு ஒரு பாதையை தனக்கென வகுத்துக் கொள்வார்கள். ஒரு வளரும் எழுத்தாளருடன் உங்களுக்கு பிடித்த எழுத்தாளர் யார் அல்லது எந்தெந்த எழுத்தாளர் நீங்கள் முக்கியமாக நினைக்கிறீர்கள் என்று கேட்டால் அவர் சொல்லக்கூடிய பதிலிருந்து இவர் என்ன எழுதப் போகிறார், எந்த வகையான எழுத்தாளர் என்பதை வகுத்து விட முடியும். நான் முதல் முறையாக சுந்தரராமசாமியை பார்க்கும்போது காஃப்கா படிப்பீங்களா அப்படின்னு கேட்டார். படித்திருக்கேன், ஆனால் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னேன். அப்படியா அப்படின்னார். அப்புறம் நான் சொன்னேன், காஃப்கா, காமியூ இந்த வகையான இருத்தலியல் எழுத்தாளர் அனைவருமே ஏன் முக்கியமானதாக நினைக்கிறார்கள் எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு அவங்க எந்த வகையிலும் முக்கியமானவர்கள் கிடையாது. நான் அவர்களுக்கு முந்தைய கிளாசிக்கல் ரைட்டர்ஸ் தான் முக்கியமாக நினைப்பேன். எனக்கு தாமஸ் மன் முக்கியம், காஃப்கா முக்கியம் கிடையாது என்று சொன்னேன். பிறகு ஒரு முறை சுந்தரராமன் சொன்னார், நீங்கள் எதிர்காலத்தில் என்ன எழுதுவீங்கிறத அந்த வரியிலேருந்தே நான் புரிந்து கொண்டேன் என்று சொன்னார். இது ஒரு காலகட்டம். ஒரு காலகட்டத்திற்கு பிறகு எழுத்தாளர்கள் பின்னாடி எழுதக்கூடியவர்களை கவனிக்க ஆரம்பிப்பார்கள். தனக்கு பிறகு வரக்கூடியவர்கள், தன் மொழியில் பின்னர் தொடர்ந்து வரக்கூடியவர்கள். அப்போது அவருடைய கவனம் பெரும்பாலும் என்ன விலகிச் செல்ல்கள் இருக்கிறது, எந்த பாதைகள் பிரிகின்றன என்பதில் கவனமாக இருப்பாங்க. அதில் அதில் ஒரு சுவாரஸ்யம் இருந்து கொண்டே இருக்கும்.
அந்த வகையில் நான் எப்போதுமே அடுத்த தலைமுறை எழுத்தாளர்களில் என்ன வகையான வழி பிரிதல்கள் இருக்கின்றன என்பதை பார்ப்பேன், என்ன ட்ரெண்ட் இருக்கிறது என்பதை பார்ப்பேன். அது இந்திய இலக்கியம் முழுக்கவே பார்த்து கொண்டு தான் இருப்பேன். மலையாளத்திலும் கன்னடத்திலும் வங்காள மொழியிலும் உருதுவில் என்ன நடக்கிறது என்பதை கவனித்து கொண்டிருப்பேன். சமீப காலம் வரைக்கும் மராத்திய இலக்கியத்து மேல் ஒரு கவனம் இருந்தது. இப்போது அதிகமாக அது இல்லை. ஏன்னா அது அதிகமாக கிடைக்கிறது இல்லைங்கிறது ஒரு காரணம். சமகால ஆங்கில இலக்கியத்தில் என்ன நடக்கிறது என்பதை கவனித்துக் கொண்டிருப்பேன். அண்மையிலே அண்மையில் இல்லை, ஒரு நாலைந்து வருடங்களுக்கு முன்பு ஒரு மேடையிலே மலையாளியும் ஆங்கிலத்தில் எழுதக்கூடியவருமாகிய ஆனந்த் நீலகண்டன் அவரிடம் பேசி கொண்டிருந்தேன். நானும் அவரும் ஒரே மேடையில் இதிகாச மறு ஆக்கங்களை பற்றி பேசிக்கொண்டிருந்தோம் பேசினோம். நான் பேசி முடித்த போது அவர் பேசக்கூடியது முற்றிலும் வேறொன்றாக இருந்தது நான் கவனித்தேன். அதன் பிறகு நான் அவருக்கு கொஞ்ச நேரம் உரையாடினோம். அவர் வேறொரு உலகத்தில் முற்றிலும் வேறொரு வகையான வாசிப்பு தளத்தில் இயங்கி கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். மிக புகழ்பெற்ற அவருடைய நூல்கள் வந்து இருபது முப்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. ஏறத்தாழ இந்தியா முழுக்கவே பல லட்சம் பிரதிகள் விற்கப்படுகின்றன. மிகப்பெரிய அளவில் ராயல்ட்டி வாங்கக்கூடிய ஒரு எழுத்தாளராக இருக்கிறார். அவர் அவருடைய புத்தகங்களை கொடுங்க, நான் எதுவும் படித்ததில்லை, படித்து பார்க்குறேன்னு சொல்லி அவரே ஒரு செட் கொடுத்தார். வந்து வந்து படித்து பார்த்து அதிலிருந்து என்ன வகையான எழுத்து அது என்று புரிந்து கொள்ள, ஏன் அது வந்து அடுத்த தலைமுறை அவர் படிக்கப்படுகிறது, என்ன காரணத்தினால் அது ஒரு ஒரு தனி பாதையாக ஆகிறது என்று புரிந்து கொள்ள முயன்றேன். ஏறத்தாழ இந்த கியூரியாசிட்டியோடு தான் நான் வந்து சரவண கார்த்திகேயனுடைய இந்த நாலு நாவலையும் கடந்த ஒரு எட்டு பத்து நாட்களாக படித்தேன். நண்பர்களே, முதல் விஷயம் இதை பேசுவதற்கு முன் சொல்ல வேண்டியது வந்து வரலாறு, வரலாற்று புனைவு என்று ரெண்டு இருக்கிறது. நவீன சிந்தனைகளோடு அறிமுகம் உள்ளவர்களுக்கு தெரியும், வரலாறு என்பது ஒரு புனைவு. இங்கே ஜா தீபா பேசும்போது சொன்னார்கள், மிக குறைவான செய்திகள் தான் சோழர் ஆட்சி காலத்தை பற்றி கிடைக்கின்றன. சோழர் ஆட்சி காலத்தை பற்றி தான் தமிழ்நாட்டில் மிக அதிகமாக கிடைக்கிறது. மிக அண்மை கால வரலாறாகிய நாயக்கர் ஆட்சி காலத்தை பற்றி அதை விட குறைவாக தான் தகவல் கிடைக்கிறது. ஏனென்றால் முறையாக வரலாற்றை எழுதி வைக்கக்கூடிய, கிரானிக்கிள் செய்யக்கூடிய வழக்கம் இந்தியாவிலே கிடையாது. அது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துக்கு பிறகுதான் வருது. ஓரளவுக்கு முகலாய ஆட்சியாளர்கள் தங்களுடைய பதிவுகளை வரலாற்று ஆசிரியர் வைத்து எழுதி வைத்திருக்கிறார். மற்றபடி என்ன நடந்தது என்பதை தற்செயல்கள் வழியாகத்தான் சென்று அடைய வேண்டியிருக்கிறது. சோழ ஆட்சி காலத்தை பற்றி பெரும்பாலும் நிபந்தங்கள் வழியாகத்தான் ஊகிக்கிறோம். ஆகவே சோழ வரலாற்றை பற்றி ஒன்று சொல்வார்கள், நீலகண்ட சாஸ்திரி தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் இன்று கிடைக்கக்கூடிய வரலாறு எழுதிவிட்டார். மிஞ்சி இருக்கக்கூடிய ஐந்து சதவீத வரலாற்றை எழுதுவதற்காகத்தான் அதன் பிறகு இத்தனை பேர் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் அன்று கிடைத்த தகவலை கொண்டு அரசருடைய ஒரு வம்சாவளி எப்படி ஆட்சி செய்யப்பட்டது, என்னென்ன நடந்தது என்பதை பற்றிய ஒரு சித்திரத்தை நீலகண்ட கே நீலகண்ட சாஸ்திரி அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்.
அவருடைய வரலாறு என்பது பல புள்ளிகளை இணைக்கக்கூடிய ஒரு கற்பனை என்று சொல்லலாம். அந்த கற்பனைக்கு ஒரு தர்க்கம் இருக்கிறது. ஆனால் இந்த அரசன் இப்படி இருக்கிறான். இப்போ காந்தலூர் சாலை என்றால் என்ன? காந்தலூர் சாலை சாலை என்று வருவதனால் அது வந்து ஒரு அது களம் என்று வருவதனால் அது ஒரு துறைமுகமாக இருக்கலாம் என்ற ஊகத்தை அவர் முன்வைக்கிறார். பிறகு கவிமணி அவர்கள் சாலை என்று வருவதனால் அது துறைமுகமாக இருக்க சா வாய்ப்பில்லை, அது ஒரு கல்வி சாலையாகத்தான் இருக்கும் என்று அதுக்கு ஒரு இன்னொரு விளக்கம் அளிக்கிறார். இப்படி நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வரி, காந்தலூர் சாலை களமறுத்தரளிங்கிற ஒரு வரியிலிருந்து அந்த விஷயத்தை மேலே மேல் இருக்கிறாங்க. கோட்டாரும் வெள்ளாரும் புகையால் மூட என்று மூன்றாம் குலோத்துங்கன் கல்வெட்டில் ஒரு வரி வருது. அது நாகர்கோவில் இருக்கக்கூடிய கோட்டாறு தானா? அப்படின்னு அந்த வெள்ளாறு எங்கே இருக்குது என்ற அளவில் தான் இந்த விவாதங்கள் போய்கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட வாட்சனும் ஜேம் ஹோம்ஸும் பேசிக்கொள்வது மாதிரி தான் இந்த வரலாற்று ஆசிரியர்கள் பேசிக்கொள்வதை தான் பார்க்க முடிகிறது. பல புள்ளிகளை அவங்க இணைத்து ஒரு புனைவு திறனால் உருவாக்கப்பட்ட ஒரு வரலாறு தான் நமக்கு கிடைக்கிறது. இன்றைக்கு முகநூலிலோ அல்லது பொது இடங்களிலோ வரலாறு என்பது ஏற்கனவே முழுமையாக எழுதப்பட்டு விட்டு அதில் ஒரு வரியை கூட மாற்ற விட மாட்டோம் என்று மசில் பிடிப்பவர்களை பார்க்கும்போது வரலாறு இவர்கள் எங்கே படித்தாங்க என்று தெரியலை. நாம் ஒரு வரலாற்றை பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திற்கு பிறகு அவர்கள் வரலாற்று எழுதிய முறைப்படி எழுதி வைத்திருக்கிறோம், உருவாக்கி வைத்திருக்கிறோம். வரலாற்றெழுத்து என்பது, ஹிஸ்டாரியோகிராஃபி என்பது அவங்க நமக்கு கொடுத்தது. இன்று கூட ஒரு வரலாற்று நூலை சுவாரஸ்யமாக படிக்கணும்னா அது ஒரு பிரிட்டிஷ்காரர் எழுதினா தான் இருக்குன்னு சொல்லுவோம். அதன் பிறகு அந்த வரலாற்றிலிருந்து நம்ம மறுபடியும் வரலாறுகளை எழுத ஆரம்பித்தோம். அது narration of renarration of the narration சொல்லலாம். வரலாறு என்பது ஒரு நரேஷன், ஒரு கதை, ஒரு புனைவு என்றால் இது அதிலிருந்து எடுக்கப்பட்ட புனைவு. கே ஏ நீலகண்ட சாஸ்திரி நடந்து கல்கியோட வீட்டுக்கு வரக்கூடிய அளவில் பக்கத்தில் குடியிருந்தார். அவர்களுடைய தொடர்ந்து கடித தொடர்புகள் இருந்திருந்தன. நீலகண்ட சாஸ்திரி நெல்லையை சேர்ந்தவர். நெல்லை அறிஞர்களோடு அவருக்கு நெருக்கமான தொடர்பு உண்டு. அவர் பொருட்டு பழைய கல்வெட்டுகள், இலக்கிய நூல்களை வையாபுரி பிள்ளைதான் ஆழமாக படித்து அந்த குறிப்புகளை குறித்து அளித்திருக்கிறார் என்று சொல்வார்கள். கல்கி நீலகண்ட சாஸ்திரி உருவாக்கிய வரலாற்றிலிருந்து இன்னொரு வரலாற்றை உருவாக்குகிறார். அதுதான் பொன்னியின் செல்வன் என்ற பேரில் புகழ்பெற்ற நாவலாக வந்து இன்றைக்கு திரைப்படமாக மாறியிருக்கிறது. இது ஒரு வரலாற்று எழுத்து முறை. ஏறத்தாழ இந்த வரலாற்று எழுத்து முறை இந்திய தேசிய இயக்கம் தொடங்கும் போது எல்லா மொழிகளிலும் இணையாக உருவாகுது. மலையாளத்தில் சி வி ராமன் பிள்ளை வந்து மார்த்தாண்டவர்மா ஒரு நாவல் எழுதுகிறார். வால்டர் ஸ்காட்டை ரொம்ப நெருக்கமாக பின்தொடரக்கூடிய ஒரு எழுத்து. கே வி ஐயர் கன்னடத்தில் சாந்தலா என்கிற ஒரு நாவலை எழுதுகிறார். கன்னடத்தில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய சாந்தலாங்கிற அந்த கதாபாத்திரம் ஒரு புனைவிலிருந்து வந்ததுன்னு அவங்களுக்கு உண்மையிலே தெரியாது. அது ஒரு லிவிங் கதாபாத்திரம். சாந்தலா டூரிஸ்ட் ஹோம் இருக்கும், சாந்தலா பஸ் ஓடும். ஆனால் சாந்தலா அவர் கல்வெட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெயர் மட்டும்தான். கே வி ஐயர் உருவாக்குனது தான் அந்த கதாபாத்திரம்.
ஜெய சோம்நாத் கே முன்ஷி குஜராத்தி மொழியில் எழுதின ஒரு முக்கியமான வரலாற்று நூல். கபாலா குண்டலா வங்காள மொழியில் பங்கிம் சந்திரன் எழுதினது. ஏறத்தாழ தேசிய இயக்கம் தொடங்கும் போது இந்த மாதிரியான வரலாற்று புனைவில் எழுதக்கூடிய ஒரு மைன் ஒரு மனநிலை உருவாகுது. இது நமக்கான ஒரு பின்புலத்தை உருவாக்கி எடுக்கிறது. இங்கிருந்து கொண்டு நேற்றை புனைவது, இங்கிருந்து கொண்டு நேற்றை வரலாற்றை கட்டமைப்பது தான் அந்த இந்த கனவுகளுடைய காலம். கல்கியுடைய நாவலுடைய சாராம்சமாக இருக்கிறது அவர்கள் செயல்பட்ட தமிழ் தேசியம்தான். இன்றைக்கு தமிழ் தேசியம் என்று வரும்போது பலர் அதை திராவிட இயக்கத்துடைய எக்ஸ்டென்ஷனாக எடுக்கிறாங்க. அப்படி அல்ல. கல்கியோட காலகட்டத்தில் தமிழ் தேசியம் என்பது இந்திய தேசியத்தின் ஒரு வலுவாக பகுதியாக தான் ஆரம்பிக்கிறது. தமிழ் தேசியத்துடைய தொடக்க புள்ளி என்பது பாரதி தான். தமிழ்நாடுங்கிற வார்த்தை அங்கிருந்து தான் வருது. வாவேசு ஐயர் தான் காங்கிரஸ் கட்சிக்குள்ள தமிழ் தேசியங்கிற கருத்தை மிக வலுவாக முன்வைக்க வைத்தவர். ஒருவேளை அவர் பின்னால் அவர் மேலே வந்த ஜாதிய தாக்குதலுக்கான காரணமும் அவர் தமிழ் தேசியங்கிற வார்த்தையை பயன்படுத்தினது தான். அவங்களுடைய வந்த கல்கி தான் அந்த உருவாக்குறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய தமிழ் தேசிய அடையாளங்கள் பலவற்றை ஆரம்பத்தில் முன்னெடுத்தது எல்லாமே நெல்லை கோஷ்டி தான். அதாவது ஆ சீனிவாசராகவன், வையாபுரி பிள்ளை, இந்த கோஷ்டி தான் அந்த அடையாளங்களை முன் முதல்ல முன்னெடுத்திருக்கு. அது பிறகு தான் அது கை அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. அதிலிருந்து தான் கல்கி வருகிறார். ஆகவே தமிழ் பெருமிதம், தமிழ் தேசிய பெருமிதம் தான் பொன்னியின் செல்வனுடைய சாராம்சம். அதை கட்டமைக்கக்கூடிய ஒன்று, அதற்கான ஒரு பொற்காலத்தை உருவாக்கக்கூடிய நோக்கம் கல்கிக்கு இருக்குது. அதுதான் பொன்னியின் செல்வன் ஆக அது மாறுகிறது. பொன்னியின் செல்வன் இருக்கக்கூடிய பலவிதமான வர்ணனைகள், விவரணைகள் எல்லாமே தமிழருக்கு இருக்கக்கூடிய ஒரு பொற்காலத்தை என்றென்றைக்கு நினைவில் நிறுத்தக்கூடிய நோக்கம் கொண்டவை. இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களாக இருக்குது. கல்கி அதற்கு காரணத்தினாலேயே சோழர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தெலுங்கு பின்னணியை உள்ளே கொண்டு வரல, சோழர்களுக்கு இருக்கக்கூடிய சம்ஸ்கிருத முக்கியத்துவத்தை உள்ளே கொண்டு வரல, பெரும்பாலும் தமிழ் மன்னராக அதை மாற்றுறார். பல துண்டிப்புகளை அவர் செய்கிறார். இப்படி ஒரு புனைவு உருவாக்கப்பட்டு நமக்கு வந்திருக்கிறது. இது ஒரு காலகட்டம். அதன் பிறகு தமிழில் வந்து வரலாற்று புனைவுகளுடைய ஒரு பொற்காலம் இருந்திருக்கிறது. அண்மையில் விஜயா வேலாயுதம் அவர்களிடம் பேசும்போது தமிழ் இதுவரை எழுதின வரலாற்று நாவல்களிலிருந்து பத்து வரலாற்று நாவல்கள் மஸ்ட் ரீட் என்று ஒரு லிஸ்ட்டை உருவாக்கி தருகிறேன் என்று அவரிடம் சொன்னேன். அதை மறுபதிப்பாக கொண்டு வரலாம். பல வரலாற்று புதினங்கள் வந்து தொடர்கதைகளாக எழுதப்பட்டு நீண்டு போயிடும். பொன்னியின் செல்வனே பார்த்தீங்கன்னா கடைசி பகுதிகள் வந்து ஆதித்த கரிகாலனை யார் கொன்றார் என்று சொன்னால் நான் தான் கொண்டேன்னு அந்த நாவலில் அந்த ஏரியாவில் கூட அத்தனை பேருமே சொல்லுவாங்க. போயிட்டே இருக்கும். யாருப்பா சொல்லுங்க கொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு. கந்தமாறன் சொல்லுவா நான் தான் கொல்லுவேன், மணிநேரம் சொல்லுவா, மணிமேகலை நான் தான் கொல்லுவேன்னு சொல்லுவா. கட்ட கடைசியில் சுந்தர சோழரே சொல்லிடுவார் நான் தான் கொல்லுவேன். அப்படி தான் எதிர்பார்த்தேன், அது வரல.
அந்த மாதிரி இல்லாமல் சரியான வடிவத்தில் எழுதப்பட்ட வரலாற்று நாவல்களை ஒரு பத்து நாவலை தொகுக்கலாம்னு நினைக்கிறேன். உதாரணமாக சாண்டில்ய நாவல் பார்த்தீங்கன்னா பின்னாடி எல்லாமே இழுபட்டிருக்கும், ஆனால் மன்னன் மகள் மிக கச்சிதமாக இருக்கும். இது மாதிரி ஒரு பொற்காலம் நமக்கு இருந்திருக்கு. அதற்கு அடுத்த காலகட்டத்தில் எழுதப்படக்கூடிய நாவல் ஒன்று தான் இது. இதனுடைய இடம் அல்ல இதனுடைய தொடர்ச்சி என்னன்னு பார்க்குறேன். இந்த நாவல் இப்படி சொல்லலாம், வரலாற்று நாவல்களை ரீநரேஷன் ஆஃப் the narration சொன்னால் இது அந்த வரலாற்று நாவல்களை ரீநரேட் பண்ணுது. இது கிட்டத்தட்ட பொன்னியின் செல்வனை திருப்பி ரீநரேட் பண்ணுது. அதுக்குள்ள ஒரு ஊடுருவலை நிகழ்த்துது. இந்த வகையான எழுத்து முறை இந்த காலகட்டத்தில் நிறைய வந்திருக்கு. மெர்சோ மறு விசாரணை, அந்நியன் ஒரு நாவல், ஒரு நாவலுடைய கதாபாத்திரத்தை மறு விசாரணை பண்ணுறது போல ஏறத்தாழ இலக்கியத்தால் உருவாக்கப்படக்கூடிய யதார்த்தத்தை மறுபடியும் இலக்கியம் சந்திக்குது, மறுபடியும் இலக்கியம் அதை மறுபுனைவு செய்யுது. அதுதான் இந்த வகையான நாவலுடைய ஒரு தொடக்கம்னு நினைக்கிறேன். இந்த வகையான நாவல்கள் நிறைய இன்றைக்கு எழுதப்படுகின்றன. இந்த நாவலுக்கும் பொன்னியின் செல்வனுக்கு என்ன வேறுபாடு, மைண்ட் செட்டில் என்ன வேறுபாடுன்னு பார்த்தா இப்படி சொல்லலாம். வரலாற்று நாவல்கள், அதாவது கல்கி சாண்டில்ய வகையான வரலாற்று நாவல்கள் வாசகனை தூக்கி அந்த காலகட்டத்திற்கு கொண்டு செல்ல முயல்கின்றன. அதனால தான் அவங்க இந்த சமகாலத்தில் புழக்கம் இல்லாத ஒரு மொழியை அவங்க உருவாக்குறாங்க. சாண்டில்யனுடைய மொழி வந்து நீண்ட சொற்றொடர்களால் ஆனதாக இருக்குது. கல்கியிட மொழி அது மாதிரி பழமையான ஒரு தன்மையை அவங்க அந்த காலத்திற்கு அவங்களே ஒரு பழமையான தன்மையை உருவாக்குறாங்க. அந்த அந்த பழமைத்தன்மை நாம் இங்கே உள்ள உண்மை வாசிக்கலை, நாம் இப்போ ஆக்சுவலாக அங்கே போகிறோங்கிற எண்ணத்தை உருவாக்கு. கல்கியை பொறுத்தவரை அவர் அப்பப்போ கூடுவார். ஆகவே வாசகர்களே, நாம் இப்போது பழைய அறைக்கு சென்று கொண்டிருக்கிறோம் அப்படிம்பார். அந்த காவேரி பொகி பொங்கி பெருகின அந்த பொற்காலத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம், அதுக்கு வாசகர்களை அழைக்கிறோம் அப்படிங்கிறார். இங்கிருந்து வாசகர்களை ஹைஜாக் பண்ணி அங்கே கொண்டு போகக்கூடிய அந்த நரேஷன், அந்த பழமை தன்மை அந்த மொழி நடை கொடுக்க வேண்டியிருக்கு, உரையாடல் அந்த தன்மையை கொடுக்க வேண்டியிருக்கு. அப்புறம் ஓவியங்கள் மிக முக்கியமான பங்கை வகிக்கின்றன. இப்படி தான் அந்த காலகட்டத்துக்கு வாசனை கொண்டு போய் அந்த அது மேக் பிலீவிங் என்பது இது பழசாக ஒன்று படிக்கிறோம், பழைய காலத்துக்கு போயிருக்கோங்கிற எண்ணத்தை உருவாக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த பழைய காலத்திற்கு போகும்போது ஒரு காவிய சாயலை அது கொடுத்தாதான் நம்ம மூளை அதை ஏற்றுக்கொள்ளும். அது யதார்த்தமாக இருக்காது. அதாவது குந்தவையை வந்தியத்தேவன் சந்திக்கக்கூடிய காட்சி சீவசிந்தாமணியில் அதே மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதலை மேலே ஈட்டி எறிகிறது அது ஒரு நவீன காட்சியாக இருக்காது. சாண்டில்யனை பொறுத்தவரை அவருடைய எல்லா காதல் காட்சியும் ஒரு சம்ஸ்கிருத நாவ காவியத்திலிருந்து அப்படியே கொஞ்சம் மொழிபெயர்த்து வைத்த ஒரு சாயலில் தான் இருக்கும். எந்த கதாபாத்திரமும் ரியலிஸ்டிக்காக பேசிக்க விட மாட்டார். நமக்கே உள்ள காவியம் எப்பிக் ஞாபகம் வந்துக்கிட்டே இருந்தால் தான் அந்த அந்த நம்பகத்தன்மை உருவாக்குது. இந்த நாவல் நேர்மாறாக அதுக்கு அடி நேர்மாறான ஒரு வாசிப்பு முறையை உருவாக்குது. இது இங்கே இருந்துக்கிட்டு அந்த காலத்தை இங்கே கொண்டு வந்து வாசிக்கிறாங்க.
இந்த நாவலில் இருக்கக்கூடிய மொழி நடை, இதனுடைய கூறுமுறை எதுவுமே உங்களை வந்து சோழ காலத்துக்கு கொண்டு செல்ல இல்லை. ஒருவேளை அதற்கு ஆசிரியர் முயன்று சரியாக வராதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த நாவல் வந்து இந்த மொழி நடையில் இருக்குது. சர்வசாதாரணமாக நம்ம போல நான்கு ஜோடிகள் என்று ஒரு கதாபாத்திரம் பேசிக்குது, தயார் அப்படிங்கிறது, இந்த மாதிரியான வார்த்தைகள் வருது, உருது வார்த்தைகள்லாம் வருது. ஆங்கில வார்த்தைகள் இருக்கான்னு தெரியல, தேடி பார்த்தா இருக்கலாம். ஆக இந்த மொழிநடை வந்து இந்த காலத்துக்குரியதாக இருக்குது. முக்கியமாக சித்தரிப்பு முறை இந்த மொழி காலத்துக்குரியதாக இருக்குது. பழைய சரித்திர நாவல்கள் இருக்கக்கூடிய கூறுமுறை காவியத்தன்மை கொண்டதாக இருக்கும், பழைய கதைகளுடைய தன்மை கொண்டதாக இருக்கும். அல்லது கல்கியோட கதையை பார்த்திங்கன்னா செமி ஃபோக் கதைகள் இருக்கக்கூடிய க கிளை கிளையாக விரிந்து போகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். சாண்டில்யன் நேரடியாகவே காவியத்தன்மையோடு இருக்கும். இது வந்து சமகால துப்பறியும் நாவல்கள் அல்லது சமகால முகநூல் உரையாடல்களுடைய மனநிலை மொழிக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்குது. இதனுடைய வர்ணனைகள் விவரணைகள் பெரும்பாலும் திரைப்பட காட்சிகளுக்காக எழுதின குறிப்புகள் போல இருக்குது. இன்றைக்கு எழுதக்கூடிய ஒரு ஃபிக்ஷனுக்கு வரலாறை இங்கே கொண்டு வந்திருக்காங்க, திருப்பி இங்கே கொண்டு வந்திருக்கு, இங்கே வந்து கொண்டு காப்பு காட்டுறார். இதனுடைய பாலியல் சித்தரிப்புகள் இருக்குது. சாண்டில்யனுடைய பாலியல் சித்தரிப்போட ஒட்டு பார்த்தா தெரியும். சாண்டில்யனுடைய பாலியல் சித்தரிப்புகள் ஏறத்தாழ நில ஒளியை முந்தானையாக எடுத்து போத்து கொண்டாள் என்று வருதில்ல சிவசிந்தாமணியில், சாரி கலிங்கத்து பரணியில், அதுக்கு அதுக்கு இணையான ஒரு தன்மையோடு இருக்கும்போது இது வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு நவீன அல்லது ஒரு பொழுதுபோக்கு நாவலில் இருக்கக்கூடிய பாலியல் சித்தரிப்புக்கு சமானமாக தான் இதில் உள்ள பகுதிகள் இருக்குது. அது மொத்த வரலாற்றையும் இங்கே கொண்டு வந்து அனலைஸ் பண்ணி எழுதக்கூடிய ஒரு தன்மை இந்த நாவல் இருக்குது. இந்த அம்சம்தான் இந்த வாசகர்கிட்ட இதை கொண்டு வந்து சேர்த்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆகவே இது ஒரு இன்றைக்கு உருவாகி வரக்கூடிய ஒரு பொது வாசிப்பு தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரெண்டை காட்டுது எபிக்ஸை. இப்போ அமித் நாவலில் படித்தா, அமிஷ் நாவலில் பார்த்தா ராமா ஷாக் அப்படின்னு படிக்கும்போது ஓ அப்படின்னு தான் தோணுது. அதில் வந்து ராமனும் சீதையும் பேசிக்கிற பேச்சு இன்றைக்கு நடக்கக்கூடிய ஒரு மொழி நடையில் அவர் எழுதியிருக்கிறார். ஆனந்த் நீலகண்டன் புத்தகம் அப்படி தான் இருக்குது. இந்த வகையான ஒரு எழுத்து முறை இன்றைக்கு உருவாகி வருது. நேற்றிருந்த அனைத்தையுமே இங்கே கொண்டு வந்து இங்கே வைத்து அனலைஸ் பண்ண முடியும், இங்கே வைத்து அதை சித்தரிக்க முடியும் என்பதுதான். ஆகவே இந்த இதில் சோழர் வரலாறு இங்கே வந்து உட்காந்துருக்கு.
சமகாலத்தில் வந்து உட்கார்ந்துருக்கு. இந்த மாறுதல் நடக்கும்போது என்ன நடக்குதுன்னா, கல்கியோ சாண்டில்யனோ ஏன் சரித்திர காலத்திற்கு போனாங்கன்னா வேல்யூஸ் அங்கே கண்டடைய விரும்புகிறாங்க. அங்கிருந்து இங்கு கொண்டு வந்து வரக்கூடிய வேல்யூஸ் இருக்குமான்னு பார்க்குறாங்க. ஏன்னா இப்படி தோணுது, அங்கிருந்து கோல்டை இங்கே கொண்டு வந்து இங்கே புழக்கத்தில் விடலாம்னு நினைக்கிறாங்க. ஆகவே புதையல் தேடி சோழ காலத்துக்கு போகிறாங்க. அதுதான் இந்த கல்கியோட நாவலில் இருக்குது. தியாக சிகரம் அப்படின்னு அந்த நாவல் முடியுது. சாண்டில்யன் நாவல்களில் கெட்டவர்களே கிடையாது, எல்லா வில்லன்களும் நல்லவர்கள் தான், அபாரமான மனிதர்களாக தான் இருப்பாங்க. சாண்டில்யன் நாவலில் இருக்கக்கூடிய எதிர்மறை கதாபாத்திரம், அதாவது கதாநாயகனுக்கு எதிராக இருக்கக்கூடிய கதாபாத்திரம், கதாநாயகன் அளவுக்கோ அல்லது ஒரு படி மேலாகவோ உயர் குணங்களை கொண்டதாக இருக்கும். ஆனால் இவருக்கு எதிராக இருக்கும் அது. அப்போ அவர் எல்லாரும் நல்லவராக இருந்த, எல்லாரும் வல்லவர்களாக இருந்த ஒரு காலத்திலிருந்து ஒரு வேல்யூஸை இங்கே கொண்டு வர்றார். அவர் எப்பிக் வேல்யூஸை இங்கே கொண்டு வர ட்ரை பண்ணுறார். மதிப்பீடுகளுக்காக தான் இவங்க அங்கே போகிறாங்க. எப்படி இருந்தாங்க தெரியுமா நம்ம முன்னோருங்கிறது தான் அவங்களுடைய மைண்டில் இருக்கக்கூடிய சித்திரமாக இருக்குது. இந்த நாவலை பொறுத்தளவில் இது மதிப்பீடுகளை இங்கிருந்து அங்கே கொண்டு போகுது. இந்த காலகட்டத்தில் இப்போ இருக்கக்கூடிய அரசியல் மதிப்பீடுகள், இப்போ இருக்கக்கூடிய சமூக மதிப்பீடுகள், ஜாதீபா சொன்ன மாதிரி இப்போ இருக்கக்கூடிய பெண்ணியம், இப்போ இருக்கக்கூடிய சமூக நீதி கருத்துகள், இது எல்லாத்தையும் சோழ காலத்தில் கொண்டு போய் பிரயோகித்து சோழ காலத்தை இது மதிப்பிட முயற்சி பண்ணுது. அதாவது இங்கிருந்து ரூபாயை கொண்டு போய் அவர் வந்து அங்கே புழக்கத்தில் விடுறார். இங்கே இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய நோட்டுகள் வந்து சோழ காலத்தில் புழக்கத்தில் இருக்கிறது போல் இந்த நாவலுடைய இந்த ரிவர்ஸ் தன்மை இந்த காலகட்டத்துடைய எழுத்துடைய ஒரு சுவாரஸ்யமான அம்சம் நான் நினைக்கிறேன். இது வந்து கிளாசிக்குடைய கிளாசிக் என்ன செய்தோ அதுக்கு நேர் எதிரான ஒரு செயல்பாடு. கிளாசிக் என்ன செய்யும் என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். அது பல சமயங்களில் பொது வாசகர்களுக்கு சென்று சேராது. இப்போது பொன்னியின் செல்வன் போன்ற ஒரு பாப்புலர் ஃபிக்ஷனை சினிமாவாக எடுக்கிறோம். பொன்னியின் செல்வன் எப்படி எடுக்கப்பட்டிருக்கு, எழுதப்படும் காலத்தில் அதிகபட்சம் எட்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் படிக்கக்கூடிய வாசகர்களுக்காக அது எழுதப்பட்டு அவ்வளோதான் படிப்பு இருந்திருக்கும். அதில் ஒரு ரகசிய செய்தி, ஒரு ஓலையை வந்தியத்தேவன் கொடுத்து அனுப்புகிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள் நாவலை, அவன் வந்து சுந்தர சோழரை பார்க்குறதுக்குள்ளே அந்த ஓலை யாரெல்லாம் படிக்கிறாங்கன்னு பாருங்கள். ரோட்டில் போகிற எல்லாருமே படிச்சிருப்பாங்க, அதை எல்லாருக்கும் அது கையில் கிடச்சிரும். இப்போ என் பையன்ட்டு அந்த லெட்டரை கொடுத்துட்டா நான் அவனை கூட்டு மண்டையில் அடிப்பேன், ஏன்டா ஒரு ரகசிய லெட்டரை கொடுத்தா நீ அதை நந்தினி படிப்பா, சின்ன பழுவேட்டர் படிப்பார், பெரிய பழுவேட்டர் படிப்பார், இத்தனை பேர் படித்ததுக்கப்புறம் அது ஏன் சுந்தர சோழர்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும்? அப்போ அதை கிளாசிக்காக மாற்றுறோம். பொன்னியின் செல்வன் சினிமா பார்த்தவங்களுக்கு தெரியும், பொன்னியின் செல்வனில் அவர் தூதராக அனுப்பப்படவில்லை. ஒரு வாள் கொடுக்குறாங்க. அந்த சீன் வந்து நாவலில் கிடையாது. ஒரு வாள் கொடுக்குறாங்க. அந்த அசடுக்கு அந்த வாள் ஏன் கொடுக்கப்படுன்னு தெரியாது, அது செய்தி தான் கொண்டு போகுது. ஆனால் அதை பார்த்த உடனே நந்தினிக்கு தெரியுது இவன் யார்.
சுந்தர சோழருக்கு தெரியுது இவன் யாருன்னு, குந்தவைக்கு உடனடியாக தெரியுது இவன் யாருன்னு. கடைசியாக அருண்மொழியை சொல்கிறான் வாயால், உங்கள் பக்கத்தில் சோழ இளவரசி நிற்பாள். மாப்பிள்ளை அனுப்பியிருக்கார் அவன். ஆதித்த கரிகாலன் அனுப்புறது தன்னுடைய தங்கைக்கான கணவனை. அது வந்து ஒரு கிளாசிக்கல். அந்த கிளாஸ் இவ்வளோ ரீசனை கொடுக்கும், இவ்வளோ விளக்கத்தை கொடுத்தா தான் கிளாசிக் நிற்கும். ஆகவே பொன்னியின் செல்வனுங்கிற பாப்புலர் நூலை சினிமாவாக்கும்போது இன்னும் செறிவான கிளாசிக்காக தான் மாற்றிருக்கும். அப்போ பொன்னியின் செல்வன் என்கிற பாப்புலர் ஃபிக்ஷனை படித்தவர்களுக்கு இந்த உடைவாள் காட்சி எதை குடிக்குது, இந்த உடைவாள் படம் முழுக்க எதை கொடுக்குதுங்கிறது புரியாது. அவங்களால அதுக்குள்ளே போக முடியாது. ஆனால் அப்படி ஒரு பத்து பேர் இருப்பாங்க, அவங்களுக்காக இதை எழுதணும் அங்கே தோன்றது தான் கிளாசிக். அது பாப்புலர் ஃபிக்ஷையே கிளாசிக்காக மாற்றலாம். அது மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது பொன்னியின் செல்வன் சினிமாவில். ஏதாவது விமர்சகர்கள் அதை எழுதுவாங்களான்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு கேரளா விமர்சகர்கள் தவிர யாருமே அதை எழுதலை. அவங்க எழுதலைன்னா நம்ம ஏமாற்றம் அடைஞ்சிருப்பேன். ஏன்னா அவங்களுக்காக தான் அது எழுதப்பட்டது. ஒன்று, ஒவ்வொரு முறை சோழர் காலத்தில் வந்து எல்லாருமே எருமை தோலாலான கவச உடைகள் அணிந்திருந்தார். அது கல்வெட்டுகள், இந்த சிற்பங்கள் இருக்குது. பெரும்பாலும் எல்லா நேரமும் அதை அணிந்திருந்த மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அன்றைக்கு மறைந்து தாக்குதலில் இருந்திருக்கலாம். ஆகவே ஒவ்வொரு முறை அரண்மனைக்குள்ளே என்றாகும் போதும் கவசங்களை கழட்டக்கூடிய கவச பெண்டுகள் இருந்திருக்காங்க. கிரேட் கோட்டை கழட்டுற பழக்கம் மாதிரி கிரேட் கோட்டை கழட்டுறதுக்கு ஆட்கள் இருப்பாங்க. அப்போ யாரோ கவசங்களை கட்டுறாங்க. இவ்வளோதான் திரைக்கதையில் இருக்குது. ஆனால் அதை இயக்குனர் எடுக்கும்போது ஒவ்வொரு முறையும் நந்தினி முன் தன் கவசத்தை கழட்டினார்ங்கிற ஒரு கிளாசிக்கல் அர்த்தத்தை அவர் கொடுக்குறார். அவ முன்னாடி அவர் ஒரு மாதிரி நேக்கட் ஆகிற மாதிரி தான் அதை எடுத்திருக்கார். அவர் அந்த முல்லா கவசத்தை கட்டி வெறும் மனிதனாக அவர் முன்னாடி போகிறார். ஆனால் அவள் உடைவாள் வச்சிருக்கா. ஒரிஜினல் க கதையில் இல்லாத இடம்னா சுந்தர சோழருடைய படுக்கை அறை மட்டும்தான் இருக்கும் நாவலில். அது எப்படி இருந்துன்னு வர்ணனை கலக்கி கொடுக்க மாட்டார். ஆனால் பாப்புலர் ஃபிக்ஷனுக்கு தேவையில்லை, ஆனால் கிளாஸஸுக்கு அது தேவை. அது எப்படி இருந்தது? அப்போ என்ன வர்ணனை கொடுத்துருக்குதுன்னா, சோழர் காலத்தில் தான் தமிழ்நாட்டில் அதிகம் சீனர்கள் வரக்கூடிய காலம். சீன சிற்பங்கள் இல்லாத சோழர் கால கோயிலே கிடையாது. அந்த அக்குபஞ்சர் பண்ணிட்டு இருந்தாங்க உள்ளங்காலில் அப்படின்னு ஒரு சின்ன வர்ணனை அந்த திரைக்கதையில் இருக்குது. அது என்னுடைய அண்டு கான்ட்ரிபியூஷன். ஆனால் அவர் அதை முதுகில் அப்படிங்கிறார். அப்போ அது பழுவேட்டரையர் வந்து பேசும்போது முதுகில் ஊசிகள் குத்தப்பட்டதுங்கிறது வேறு அர்த்தத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறது. இதுதான் ஒரு பாப்புலர் கிளாசிக்லேருந்து ஒரு ரியல் கிளாசிக் உருவாகக்கூடிய தருணம். ஆக்சுவலாக நான் எழுதும்போது வந்தியத்தேவன் சுந்தர சோழரை பார்க்கும்போது காலில் ஊசிகள் குத்தப்பட்டன. அவர் ஒரு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருந்தா அவ்வளோதான். அது அவர் நோயிட்டிருக்கார் என்பதற்கான எவிடன்ஸ். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அவர் குப்புறப்படுத்திருப்பார், முதுகில் அந்த ஊசிகள் ஒவ்வொன்றா குத்தப்படும். அப்போ தான் அவர் பேசுவார். ஆனால் வசனம் முக்கியம் கிடையாதுங்க, வசனம் முக்கியம் கிடையாது. என்ன சொல்லப்படுறாரு மட்டும்தான் கேட்பார். அதில் அவருடைய வலி தெரியும். ஆனால் உண்மையில் அக்குபஞ்சரில் அவ்வளோ வலிக்காது.
அக்குபஞ்சர் வலி குத்துறதே தெரியாது. ஆனால் இதில் பிரகாஷ் ராஜ் கொஞ்சம் ஜாஸ்தி காட்டுவார். ஏன்னா அது தேவை. அந்த இடத்துல வலிங்கிறது புத்தூர வலி இல்லை, வேறு வலி. இது ஒரு கிள பாப்புலர் கிளாசிக்கில் இருந்து கிளாசிக்கு போகக்கூடிய வழி. அப்படி நிறைய இடங்கள் அதில் இருக்குது. இது இன்னொரு வகை என்பது அதிலிருந்து இன்னொரு வகையான கிளாசிக் பாப்புலர் ரைட்டிங் போகக்கூடிய வழி. இந்த நாவல் பொன்னியின் செல்வன் உருவாக்கக்கூடிய ஒரு பாப்புலர் கிளாசிக் தன்மையிலிருந்து ஒரு துப்பறியும் நாவல் உருவாக்கக்கூடிய ஒரு மூடுக்கு அதை திருப்பி எடுத்து கொண்டு போகுது. இதில் ஆதித்த கரிகாலன் கொலை நடக்குது. அதை உளவறியக்கூடிய ரெண்டு பேர் வராங்க, கல்கி, சாண்டில்யன். சிம்பிளான கேள்வி என்னென்னா, சாண்டில் என்பது ஒரு கோத்திரத்துடைய பெயர், பிராமணர்களுக்கு மட்டும்தான் அந்த பெயர் உண்டு. ஆனால் இங்கே வந்து அவரை வந்து அது தமிழ் பாப்புலர் ஃபிக்ஷனில் இருக்கக்கூடிய ரெண்டு பேரை எடுத்து அதில் போட்டிருக்காரு. அப்புறம் அந்த நாவல் முழுக்க வர்ணனைகள், விவரணைகள் எல்லாமே சமகால பாப்புலர் ஃபிக்ஷனுடைய மொழியில் அமைந்திருக்கு. ஆக இதை வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய வேறொரு நரேஷனுக்கு அதை எடுத்து கொண்டு போகிறார். இன்றைக்கு இருக்கக்கூடிய வாசகர்களுடைய ரசனைக்கு அதை கொண்டு போகிறார். இன்றைக்கு இருக்கக்கூடிய மதிப்பீடுகள் சோழ காலத்துக்கு கொண்டு போகிறார். பெண் உரிமை சார்ந்த வரிகள் வருகிறது, பெண்களை பற்றின மதிப்பீடுகள் வருகிறது. இவர் சாதாரணமாக பேசக்கூடிய இருக்கக்கூடிய பல விஷயங்கள் நாவலுக்குள்ளே யாராவது கதாபாத்திரங்கள் பேசுகிறாங்க. இது வந்து இன்னொரு வகையான சமகாலப்படுத்துதல் என்று இந்த நாவலை சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். இதனுடைய விளைவுகள் என்ன? என்ன காரணத்தினால இந்த நூற்றாண்டு இந்த சமகாலத்தை எழுத்து வரலாற்றை இற்றைப்படுத்தி பார்க்கிறது? எதனால் அதை காண்டம்பரைஸ் பண்ணி பார்க்குறாங்க? நேற்று கல்கி சமகாலத்தை ஏன் ஹிஸ்டரியாக மாற்றி பார்த்தார்? இன்றைக்கு ஏன் ஹிஸ்டரியை சமகாலப்படுத்தி பார்க்குறாங்க? இது ரெண்டு தான் முக்கியமான கேள்வி. அந்த கேள்வியோடு இந்த நாவலை ஒரு இலக்கிய வாசகன் படிக்கும்போது அவனுக்கு சில புரிதல் கிடைக்கும் நான் நினைக்கிறேன். இதை எழுதிய நண்பர் சரவண கார்த்திகேயன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். வணக்கம்.